கோவை மாநகராட்சியோடு ஊராட்சி, பேரூராட்சி, நகராட்சிகளை இணைக்கும் விளம்பர திமுக அரசின் நடவடிக்கைக்கு மக்கள் மத்தியில் நாளுக்கு நாள் எதிர்ப்பு வலுத்து வருகிறது. இதனால் வேலை இழப்பு உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படும் என்பது மக்களின் குற்றச்சாட்டாக உள்ளது. இது பற்றி விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
மக்களின் கோரிக்கைகளுக்கு செவிசாய்க்காமல் அடாவடியாக திட்டங்களை கொண்டு வருவது என்பது விளம்பர திமுக ஆட்சியின் வழக்கமாக உள்ளது. இருந்தாலும் மக்கள் விரோத இந்த அரசை எதிர்த்து மக்கள் போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றனர். அந்த வரிசையில் மாநகராட்சியோடு ஊராட்சி, பேரூராட்சி, நகராட்சிகளை இணைக்க எதிர்ப்பு தெரிவித்த கோவை மக்கள் அரசுக்கு எதிராக போர்க்கொடி உயர்த்தியுள்ளனர். மாநகராட்சி எல்லை பகுதிகளை விரிவாக்கும் வகையில் கிராமப்புற பஞ்சாயத்துகளை மாநகராட்சியுடன் இணைக்க தமிழக அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. இதற்கான பணிகள் கடந்த சில மாதங்களாக நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு கட்டமாக கோவை மாவட்டத்தில் ஒரு நகராட்சி, நான்கு பேரூராட்சிகள், ஒன்பது ஊராட்சிகள் என மொத்தம் பதினான்கு உள்ளாட்சி அமைப்புகளை மாநகராட்சியுடன் இணைக்க அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. கோவை மாநகராட்சியுடன் நகராட்சி மற்றும் ஊராட்சிகளை இணைக்க எதிர்ப்பு தெரிவித்து கோவை மலுமிச்சம்பட்டி ஊராட்சி, நீலாம்பூர் ஊராட்சி, அரசூர் ஊராட்சி போன்ற பகுதிகளைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்துள்ளனர். இதையடுத்து கோவை மாவட்டத்தில் அனைத்து ஊராட்சிகளில் நடைபெற்ற கிராம சபை கூட்டங்களிலும் மாநகராட்சியோடு ஊராட்சியை இணைக்க எதிர்ப்பு தெரிவித்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. கோவை மாவட்டம் கீரணத்தம் ஊராட்சியில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் கருப்பு பேட்ச் அணிந்து கலந்து கொண்ட மக்கள் கீரணத்தம் ஊராட்சியை மாநகராட்சியுடன் இணைக்கும் அரசாணையை திரும்ப பெறாவிட்டால் வரும் சட்டமன்ற தேர்தலை புறக்கணிப்பதாக தீர்மானம் நிறைவேற்றினர். அதேபோல கோவை மாவட்டம் மலுமிச்சம்பட்டி ஊராட்சியை நகராட்சியோடு இணைக்கக்கூடாது என்று கடையடைப்பு உள்ளிட்ட பல்வேறு போராட்டங்களில் முன்வைத்தும் எந்த பயனும் இல்லை என்கின்றனர் அப்பகுதி மக்கள். ஊராட்சி, பேரூராட்சி, நகராட்சி ஆகியவற்றை மாநகராட்சியுடன் இணைத்தால் நூறு நாள் வேலை திட்ட வேலைவாய்ப்பு பறிபோகும், வீட்டு வரி, குடிநீர் கட்டணம் பல மடங்கு உயரும், வீடு கட்ட வளர்ச்சி கட்டணம் பல மடங்கு உயரும் என்பதே மக்களின் பிரதான குற்றச்சாட்டாக உள்ளது. எனவே இந்த திட்டத்தை விளம்பர திமுக அரசு உடனடியாக கைவிட வேண்டும் என்று அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
அரசூர் ஊராட்சி வந்து டெவலப் ஆயிடுச்சு அப்படிங்கிற ஒரு கருத்துக்கு இதில் தான் வந்து பேரூராட்சியாக மாற்றுறாங்க. இன்னும் நிறைய இடங்களில் வந்து நாங்கள் பின்ன பின்னடைவில் தான் இருக்கிறோம், வளர்ச்சி அடையலை அப்படிங்கிறது. விவசாய நிலங்கள் அதிகமாக இருக்குது. நூறு நாள் வேலை வாய்ப்புகளை நிறைய பேர் இழக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அவங்களோட வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது. அதே மாதிரி மக்கள் பிரதிநிதிகளை டைரெக்டாக அணுகி அவங்களோட குறைகளை சொல்லி மக்களை குறையை தீர்க்க முடியும். இதே வந்து பேரூராட்சி ஆச்சுன்னா கிராம சபை கூட்டங்களோ நேரடியான மக்களோட பராமரிப்போ நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மியாக இருக்குது.
ஆளுங்கட்சியை சேர்ந்த திமுக ஊராட்சி தலைவர்கள் மற்றும் ஊராட்சி உறுப்பினர்களே இந்த திட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவிப்பதாக பொதுமக்கள் கூறுகின்றனர். இந்த பிரச்சனை கோவை மாவட்டத்தில் மட்டும் இல்லாமல் தமிழகம் முழுவதும் இருப்பதால் ஊராட்சி, பேரூராட்சி, நகராட்சி பகுதிகளில் பரபரப்பான சூழல் நிலவி வருகிறது. தங்களுடைய கோரிக்கையையும் எதிர்பார்ப்பையும் விளம்பர திமுக அரசு நிறைவேற்றுமா என்று எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர் மக்கள். Jaya Plus செய்திகளுக்காக கோவை செய்தியாளர் காளிதாசன்.